கோவங்காய் ஃப்ரை பார்க்கலாம்.
ஹாய் ஹலோ மக்களே, கோவங்காய் ஃப்ரை தான் பாப்பா சொல்லிட்டாங்க இல்லையா, வாங்க பார்க்கலாம். Welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஆஃப் கேஜி வந்து கோவங்காய் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டோம். வாங்கிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு அதை நீல வாக்கில் முன்பக்கமும் பின்பக்கமும் வெட்டி விட்டு நீல வாக்கில் இந்த மாதிரி ஸ்லைசஸாக நம்ம கட் பண்ணிக்கிட்டோங்க. ஸோ எல்லா கோவங்காயும் இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ கட் பண்ணி எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தட்டையாக இருந்தால் போதும். அதுக்கு வந்து கலக்கிறதுக்கு மசாலாஸ்லாம் எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா காரத்தூள், அதாவது தனி மிளகாய்த்தூள், பிஞ்ச் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள், சிக்கன் மசாலா பொடி ரெண்டு ஸ்பூன், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு லைட்டாக பெப்பர் தூள், அப்புறமா மல்லிப்பொடி ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. ஓகேங்களா? ஒரு ஸ்பூன் வந்து ஆயிலு, தேவையான அளவு உப்பு கலந்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்ருங்க மசாலாவை. மசாலா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கோவங்காயை அதில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துருங்க. ஓகேங்களா? இல்லை தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க, கோவங்காயிலே தண்ணி விடும். ஸோ அதை நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற விட்டுருங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஊற வச்ச பிறகு கடாய் கடாய் கிடையாதுங்க, தவாவை எடுத்துகிட்டு அதில் நல்லா நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் ஆயில் விட்டு ஒவ்வொன்றா வந்து எடுத்து அடுக்கி விடுங்க. அப்படியே பரட்டி விடுங்க. அப்புறம் இந்த மாதிரி பரட்டி பரட்டி கொஞ்சம் உங்களுக்கே தெரியும் அந்த ப்ரௌன் கலரில் வந்தோடனே எடுத்திங்கன்னா கிறிஸ்பியான அந்த கோவங்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ அசத்தலாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை வந்து கோவங்காய் எப்படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் என்ட்ரியாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்டு போங்க. Thank you.